ஹாய் எவ்ரிவன், இன்றைக்கி வந்து melmaruvathur நம்ம போகிற vlog தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இது வந்து காலையில் பஸ் வர்றதுக்கு முன்னாடி எல்லாருமே சேர்ந்து எல்லாருமே கும்மி அடிச்சுட்டு அதுக்கப்புறமேட்டு தான் இடுமுடி எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறமேட்டு தான் கோவிலுக்கு போவோம். வாங்க பஸ்ஸில் போகிறது இதுக்கப்புறம் எல்லாத்தையும் நான் போடுறேன். நான் இப்போ வந்து நம்ம திருவண்ணாமலைக்கு வந்துட்டோம். இது வந்து பஸ் வந்து கோவில்லேருந்து ஒரு ஹாஃப் கிலோமீட்டர் முன்னாடியே வந்து பஸ் நிறுத்தி இறக்கி விட்டுட்டாங்க. இது வந்து கோவிலுக்கு நடந்து போகிற வழி. நாங்கள் எல்லோரும் ரொம்ப ஜாலியாக எல்லோரும் அரட்டை அடிச்சுட்டு ஜாலியாக எல்லோரும் கோவிலுக்கெல்லாம் நடந்து போயிட்டுருக்கோம். இது வந்து திருவண்ணாமலைக்கு மெயின் கோபுரத்துக்கு நடந்து போயிட்டுருக்கிற வழி. வாங்க கோவிலை போய் வீடியோ எடுக்க முடிஞ்சால் எடுக்கிறேன். கோவிலில் வந்து ஃபோனெல்லாம் எடுத்து வீடியோலாம் எதுவும் பிடிக்கக்கூடாதுனாங்க. அதனால் சும்மா ஃபோட்டோ மட்டும் எல்லாருமே எடுத்துக்கிட்டோம். அதோட சில கிளிப்ஸை தான் இதை கூட நான் ஆட் பண்ணுறேன். எல்லோரும் பாருங்கள். இது வந்து கோவில்லேருந்து மறுபடியும் வரும்போது மாங்காய் வாங்கி சாப்பிட்டுக்கிட்டே ஜாலியாக நடந்து வந்தோம். ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. இது வந்து மேல்மலையனூர் கோவில், விழுப்புரத்துக்கிட்ட இருக்கிற மேல்மலையனூர் கோவில். அங்கே போனது தான் இந்த கோவிலெல்லாம் எடுத்தது. நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். இது அந்த கோவிலில் எடுத்த ஒரு வீடியோ தான் இது. எல்லோரும் ஃபோட்டோ தான் எல்லாருமே எடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இந்த கோயிலுக்கு நான் உள்ளார போகல, நான் பஸ்லேயே இருந்துட்டு ரொம்ப கால் வலிச்சிடும்னு சொல்லிட்டு. இது பாப்பா எல்லோரும் அவங்க தான் எல்லாருமே எடுத்துகிட்டு வந்தாங்க. இது வந்து ஓம் சக்தி மேல்மருவத்தூரில் வந்து டோக்கன் தரத்துக்காக வெயிட்டிங்கில் உட்கார வச்சுருந்தாங்க. இது வந்து அப்போ எடுத்துக்கிட்டு இருந்த இந்த ஒரு வீடியோ தான். எல்லாருமே ரொம்ப கால் வலியில் எல்லாம் ரொம்ப டயர்டாகி எல்லோரும் உட்காந்துருந்த ஒரு வீடியோ இது. பார்க்கறதுக்கே ரொம்ப சிரிப்பாக இருந்தது. பாவம் எல்லோரும் ரொம்ப கால் வலியில் எல்லோரும் உட்காந்துருந்தாங்க. சின்ன பையனை பாருங்களேன். இது வந்து மறுபடியும் லைனில் நிற்கும் போது எல்லாருமே அவங்கவுங்க தனித்தனியாக பிரிஞ்சுட்டாங்க. நானும் ஆறு மட்டும்தான் தனியாக வந்துக்கிட்டு இருந்தேன். அப்போ இந்த கோபுரம் பார்க்கறதுக்கு நல்லா இருந்துச்சு. இந்த ஒரு பில்டிங் நல்லா பார்க்கறதுனால கலர் கலராக மாறி மாறி லைட் எல்லாமே எரிஞ்சிக்கிட்டு இருந்துச்சு. அதனால் இதை சும்மா ஒரு வீடியோவே எடுத்து ஆட் பண்ணோம். இது வந்து சாமியெல்லாம் பார்த்துட்டு வெளியே வந்து சாப்பிட்ற போகிறதுக்காக ஒரு லைன் போயிட்டு இருந்தது. அங்கே ரொம்ப கால் வலிக்குதுன்னு சொல்லி கீழே உட்காந்து.